இந்த ராசிக்காரர்கள் மறந்தும் கூட காலில் கருப்பு கயிறு கட்டாதீர்கள். சனி பகவானை வேண்டிக் கொண்டு காலில் கருப்பு கயிறு கட்டினால் கண் திருஷ்டி அணுகாது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி காலில் கருப்பு கயிறு கட்டுவதன் மூலம் ராகு, கேது, சனி 3 கிரகங்களின் பலன் கிடைக்கும். கடன் பிரச்சினை உள்ளவர்கள், நிதி நெருக்கடியில் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் சனி பகவானை வணங்கி காலில் கருப்பு கயிறு கட்டினால் பணம் வரும் என்பது ஐதீகம். செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம், விருச்சிகம் ராசிக்காரர்களும், சூரியனை ராசியின் அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசிக்காரர்களும் காலில் கருப்பு கயிறு கட்டக்கூடாது. யார் காலில் விழுந்து வணங்கக்கூடாது தெரியுமா? அம்மா, அப்பா காலிலும், கற்றுக் கொடுக்கும் குருவின் காலிலும், கோவிலின் முன்னுள்ள கொடி மரத்திற்கு கீழே விழுந்து வணங்குவது மட்டுமே சிறப்பு. ஒருவர் காலில் சென்று விழும் பொழுது காலில் விழுபவரின் கர்மவினை ஒரு பகுதி ஆசீர்வாதம் செய்பவரை சென்றடையும். 5 வயதிற்கு கீழே உள்ள குழந்தைகளை யார் காலிலும் விழுந்து வணங்க பழக்கக்கூடாது. திரி தரும் பலன்கள் பற்றி தெரியுமா? பஞ்சுத்திரி வீட்டில் மங்களம் நிலைக்கும். தாமரை தண்டு திரி முன் வினை பாவம் நீங்கி செல்வம் கிடைக்கும். வாழைத்தண்டு திரி மக்கள் செல்வம் உண்டாகும். தெய்வ குற்றம் நீங்கி மனசாந்தி ஏற்படும். புது மஞ்சள் துணி திரி நோய் தீர்ந்து அம்பாள் அருள் கிட்டும். சிவப்பு திரி திருமண தடை தீரும். மலட்டுத்தன்மை நீங்கும். செய்வினை தோஷங்கள் அகலும். வெள்ளை எருக்கன் பட்டை திரி பெருத்த செல்வம் சேரும். வெள்ளை துணி திரி தரித்திரம் நிவாரணமாகி குடும்பத்தில் சுபிட்சம் நிலவும். தன்னை வீட்டில் கஷ்டம் வராமல் இருக்க பெண்கள் இதை செய்யுங்கள். பெண்கள் தலைவிரி கோலத்துடன் பூஜை அறையில் பூஜை செய்யக்கூடாது. முடிந்தவரை பெண்கள் பூஜை அறையில் புடவை கட்டிக்கொண்டு பூஜை செய்வது நல்லது. தாய் தன்னுடைய மகளை கன்னத்தில் அறையக்கூடாது. அதேபோல மகனையும் தாய் தலையில் கொட்டக்கூடாது. இதனால் தரித்திரம் ஏற்படும். மனைவி கணவரின் முதுகுக்கு பின்னாடி அடிக்கக்கூடாது. ஏனென்றால் பெண்களின் கையில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். ஆண்களின் பின்பக்கத்தில் மூதேவி வசிக்கிறாள். அதன் மூலம் தரித்திரம் ஏற்படும். சமையலறையில் வைக்கக்கூடாத 3 பொருட்கள் பற்றி பார்ப்போம். அன்னபூரணியும் மகாலட்சுமி தேவியும் வாசம் செய்யும் இடம். சமையலறையில் உடைந்த பாத்திரம், துருப்பிடித்த இரும்பு பொருட்கள் வைத்திருக்கக்கூடாது. இது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். சமையலறையில் மருந்து, மாத்திரைகளை வைக்கக்கூடாது. அது எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தும். சமையலறையில் துடைப்பத்தை வைத்திருக்கக்கூடாது. அது வீட்டை வறுமையில் வாட்டி எடுத்துவிடும். சமையலறையில் சமைக்கும் கழிவு பொருட்களையோ குப்பை கூடையோ வைத்திருக்கக்கூடாது.
அரிசி அளப்பதற்கு அரிசி படியில்தான் அளந்து போட வேண்டும். பிளாஸ்டிக் டம்ளர், சில்வர் டம்ளர் போன்ற பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இதனால் செல்வ செழிப்பு குறையும். சமையலறையில் வைக்கக்கூடாத 3 பொருட்கள் பற்றி பார்ப்போம். அன்னபூரணியும் மகாலட்சுமி தேவியும் வாசம் செய்யும் இடம். சமையலறையில் உடைந்த பாத்திரம், துருப்பிடித்த இரும்பு பொருட்கள் வைத்திருக்கக்கூடாது. இது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். சமையலறையில் மருந்து, மாத்திரைகளை வைக்கக்கூடாது. அது எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தும். சமையலறையில் துடைப்பத்தை வைத்திருக்கக்கூடாது. அது வீட்டை வறுமையில் வாட்டி எடுத்துவிடும். சமையலறையில் சமைக்கும் கழிவு பொருட்களையோ குப்பை கூடையோ வைத்திருக்கக்கூடாது. அரிசி அளப்பதற்கு அரிசி படியில்தான் அளந்து போட வேண்டும். பிளாஸ்டிக் டம்ளர், சில்வர் டம்ளர் போன்ற பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இதனால் செல்வ செழிப்பு குறையும். 7 தலைமுறை பாவங்களையும் கரைக்கும் பச்சரிசி வழிபாடு பற்றி தெரிந்து கொள்ளலாம். சனிக்கிழமை காலை நீராடிய பிறகு ஒரு கை நிறைய பச்சரிசி எடுத்து விநாயகர் கோயில் செல்லவும். விநாயகர் சிலையை 3 முறை சுற்றி வணங்கி அதன் பின்பு சிலையை சுற்றி அந்த அரிசியை தூவவும். இந்த பச்சரிசி எறும்புகள் மழைக்காலத்திற்கு சேமித்து வைக்கும் அன்னமாக மாறும். அந்த அரிசி முழுவதும் எறும்புகள் சாப்பிட 2.5 ஆண்டுகள் ஆகும். இந்த காலத்தில் கிரக நிலைகள் மாறும்போது நாம் செய்த இந்த சிறு நற்செயல் 7 தலைமுறை கர்ம பாவங்களையும் கரைக்கும். பெண்கள் தாய் வீட்டிலிருந்து எடுத்துச் செல்ல கூடாத பொருட்கள் என்னென்ன தெரியுமா? பெண்கள் அம்மா பயன்படுத்திய விளக்குகளை எடுத்துச் செல்லக்கூடாது. தாய் வீட்டிலிருந்து கூர்மையான பொருட்களை எடுத்து வரக்கூடாது. சமையலுக்கு பயன்படுத்தப்படும் எண்ணெய், துடைப்பம், சிகக்காய் எடுத்து வரக்கூடாது. சுவாமி படங்களை எடுத்துச் செல்லக்கூடாது. ஈரமான துணிகளை தாய் வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லக்கூடாது. உப்பு, மஞ்சள் காசு கொடுக்காமல் எடுத்துச் செல்லக்கூடாது. தாய் வீட்டிலிருந்து கிளம்பும் போது எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு கிளம்பக்கூடாது.